எத்தனை பிரகாசம் அது பாடகத்தண்டை கொலுசும் பச்சை வைடூரியமும் இச்சையாமலை திட்ட பாதசரசிலமின் ஒளியும் முத்து மூக்குத்தியும் ரத்தின பதக்கமும் மோகன மாலையழகும் முழுது வைடூரியமும் புஷ்பராகத்தினால் முடித்திட்ட தாலி அழகும் சுத்தமாயிருக்கின்ற காதினில் கம்மலும் செங்கையில் பொன்கங்கணமும் ஜெகமெல்லாம் விளைவெற்று முகமெல்லாம் பொலிவுற்ற சிறுகாது கொப்பின் அழகும் அத்தி வரதன் தங்கை சக்தி சிவரூபத்தை அடியினா சொல்ல திறமோ இந்த அழகான வயற்காட்டு காலனியிலே புகழாக வீற்றிருக்கும் ஸ்ரீ முப்பிடாதி அம்மனே போற்றி, ஸ்ரீ முப்பிடாதி அம்மனே போற்றி.